ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேக் வேலை எல்லாமே முடிஞ்சதுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டோட கடைக்கு மீன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோம். இங்கே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரெஷ்ஷான சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்து சில்லி மீன், கல் மீன் எல்லாமே சூப்பராக போட்டு கொடுக்குறாரு. இவர் கல் மீன் கடையில் வர வாசனை ரெண்டு கிலோமீட்டருக்கு அடிக்கணும் பார்த்துக்கோங்க. சரி, Ruthika பாப்பாவுமே ரொம்ப நாளா மீன் வேணும் மீன் வேணும், அது கல் மீன் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா ஓகே சாமி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் கிளம்பியாச்சுங்க. ஜிலேபி மீன், பாறை மீன், சில்லி சிக்கன் எல்லாமே போட்டு கொடுங்க, அது கல்லுல போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆக்சுவலா இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மசாலா தாங்க. மசாலா வெளியே வாங்குறதே கிடையாது, வீட்லயே தரமா செய்யறாங்க. அந்த மசாலாவை போட்டு மீன் அழகா எங்களுக்கு கல்லுல போட்டு கொடுத்தாரு பாருங்க. டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருந்தது. உங்களுக்கு கல் மீன் சாப்பிட பிடிக்குமா இல்ல எண்ணெயில போட்டு பொரிச்ச மீன் சாப்பிட பிடிக்குமா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா அவரும் அவரோட ஒய்ஃபும் தான் சேர்ந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா இவரோட கடையில சாப்பிட்டு வீடியோ போட்டிருந்தேன். லொகேஷன் சொல்லுங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், நாங்களும் போய் சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இவரோட ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் அயோத்தியப்பட்டினம் டு வலசையூர் போற வழியில தாங்க இருக்கு. நிலா கல் மீன் கடை. இவரோட கடைக்கு வந்தீங்கன்னா வானத்துல இருக்கிற நிலாவை ஃப்ரீயா பாத்துக்கலாம். அப்படி நிலாவை பாத்துக்கிட்டு சாப்பிடலாம்னு வைங்களேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பாய்.